தமிழ்நாட்டில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பிரதான கட்சிகளுக்கு எதிராக தான் போட்டி. அதாவது ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே. அதாவது டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு நான் சொல்லுங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள் தன்னோட எல்லா பரப்புரையிலையும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ரொம்பவே ஆணித்தனமாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறார். அதாவது டிஎம்கேக்கும் தாவேக்காக்கும் மட்டும்தான் இந்த எலெக்ஷன் அப்படிங்கிற மொழியில் அவர் பேசிட்டு வர்றார். அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு முன்னணி அமைப்பால் நடத்தப்பட்ட ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு வெளியாகி இன்னும் வந்து தாவேக்காக்கு பலம் சேர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அமைப்பது, என்ன மாதிரியான தேர்தல் கருத்து கணிப்புகளை அவங்க வெளியிட்டிருக்காங்க, இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், வாங்க பார்த்துடலாம். இது Needhi Sei, justice for all. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு பகுதி. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாகவே தமிழ்நாட்டில் ஒரு ட்ரெண்டிங்காக பார்க்கப்படுது. தேர்தல் கருத்து கணிப்பும் மக்களுடைய மனநிலையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஆனால் தமிழ்நாட்டோட ஒரு முன்னணி அமைப்பால் ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு அப்படின்றது நடத்தப்பட்டு அதோட விவரங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது I P D S, Indian political democratic strategies அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய ஜனநாயக மக்கள் யுக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு முன்னணி கல்வி நிறுவனமான லொயோலா கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்களால் நடத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துலேருந்து அரசியல் சமூக ரீதியான ஒரு சில கருத்தரங்குகள், ஆய்வுகள் அப்படின்ற விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு வராங்க. இவங்களுடைய அமைப்பு மூலிமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு கல ஆய்வுகளை இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட லொயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிற இந்த ஐபிடிஎஸ் அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை அறிவிச்சிருக்காங்க. அதாவது இவங்களுடைய சர்வேவை பார்த்தீங்கன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடத்திருக்காங்க. ஐபிடிஎஸ் அமைப்பால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் மக்கள்கிட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது கேட்கப்பட்டிருக்கு. மொத்தம் எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர்கிட்ட இந்த கருத்து கேட்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் பேர் நகர்ப்புறத்தை சேர்ந்தவங்க, மீதி உள்ள நாற்பத்தைந்து புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிக நகர்ப்புறவாசிகள் தான் இந்த கருத்து கணிப்புல வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பத்து வயசு உள்ளவங்க இருபத்தஞ்சு புள்ளி ஆறு சதவீதமும், அதே மாதிரி நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு உள்ளவங்க இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதமும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் முப்பத்தி ஓரு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு சதவீதம் பேர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருத்து கணிப்பில் தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் பேர் இந்துக்கள்.
அதே மாதிரி பத்து புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் கிறிஸ்தவர்கள். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு அப்புறமா இந்த அரசியல் கருத்து கணிப்புகள், அரசியல் மேடைகள் எல்லாமே வேறு விதமாக மாறி இருக்கு. குறிப்பாக அவருடைய வருகைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் நான்கு முனை போட்டி தான் இருக்கும் தமிழக சட்டசபை தேர்தல் அப்படின்னு நிறைய அரசியல்வாதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல் விமர்சகர்களும் அதையே தான் சொல்கிறாங்க. அதாவது திமுக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, தவெக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நாலு முனை போட்டியாக தமிழக சட்டசபை தேர்தல் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் லயோலா கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்களால் நடத்தப்படுற இந்த ஐபிடிஎஸ் அப்படிங்கிற அமைப்பு வெளியிட்டிருக்கிற இந்த தேர்தல் கருத்து கணிப்பு அப்படிங்கிறது இன்னமும் சுவாரஸ்யமாக இருக்குது. அவங்க ஒரு சில கேள்விகள் மக்கள்கிட்ட முன் வச்சிருக்காங்க, அதற்கான பதில்களையும் மக்கள் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வரிசையாக பார்த்துடலாம். ஐபிடிஎஸ்ஆல் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களால் விரும்பப்படும் முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு மக்கள் பதில் சொல்லியிருக்காங்க. மக்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முதல் முதல்வர் வேட்பாளராக மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கார். அடுத்ததா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் நம்மளாம் நினச்சிருக்க மாதிரி அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ரெண்டாவது இடத்தை பெறுவார், அவர் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார் அப்படின்னு நம்ம நினைக்கிற இடத்துல தான் ஒரு மாற்று கருத்தை மக்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த ரெண்டாவது இடத்துக்கு முதல்வர் வேட்பாளராக மக்கள் வந்து நினைக்கிற ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள் தான் இந்த முதல்வர் வேட்பாளர் பட்டியலில் மக்களுடைய முதன்மையான ஒரு ஆளாக ரெண்டாவது இடத்துல இடம் பிடிக்கிறார். மூணாவதாக தான் பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி இந்த கருத்தில் மூன்றாவதாக வரார். இந்த கருத்துக்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஓராயிரம் பேர் கிட்ட நடத்தின இந்த கருத்து கணிப்பில் தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்கள் ரெண்டாவதாக வர்றதுனால ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக அமருவாரா அப்படிங்கிற கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழ தொடங்கியிருக்கு. ரெண்டாவதாக என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசியல்லையும் சரி தேர்தல் களத்துலையும் சரி தமிழக வெற்றி கழகத்தோடைய வருகைக்கு அப்புறமா எந்தெந்த கட்சிகளுக்கெல்லாம் பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஊடகங்கள்லையும் அரசியல் மேடைகள்லையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஐபிடிஎஸோட இந்த கருத்து கணிப்பில் ஒரு முக்கியமான தகவலும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய வருகையால் எந்த கட்சிக்கு அதிக பாதிப்பு அப்படிங்கிற வரிசையில் முதல் இடத்துல இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது டிஎம்கே. ரெண்டாவது இடத்துல இருக்கிற கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே மாதிரி மூணாவது இடத்துல உள்ள கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக.
நாலாவது இடத்துல உள்ள கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான பாதிப்பு தான் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லப்படுது. மக்கள்கிட்ட கேட்கப்பட்ட இன்னொரு கருத்து கணிப்பு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் தற்போது விரும்பும் அரசியல் தலைவர் யாரு, குறிப்பாக அதிலும் இளைஞர்கள் அதிகமாக விரும்புகிற அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு மக்கள் ஒரு சிலர் தங்களோட கருத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அதிகமாக விரும்புகிற ஒரு தலைவராக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தமிழ்நாட்டு தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய பெயர் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் முதல் இடத்துல வகிக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள். இந்த பட்டியலில் ரெண்டாவது இடத்துக்கு பின்னாடி தள்ளப்பட்டிருக்கிறாரு பிஜேபியுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்கிறவர் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி நாலாவது இடத்துல உள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் நான்காவது இடத்துல இருக்கார். இந்த கள ஆய்வுகளில் வேறு சில தகவல்களும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த நாலே முக்கா ஆண்டுகள் ஆட்சி வந்து மக்களுக்கு எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்குது அப்படிங்கிற கேள்விகளும் மக்கள்கிட்ட முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மக்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி செயல்பாடுகள் எப்படி இருக்குது இந்த நாலே முக்கா ஆண்டுகளில் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில மக்கள் பதில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீதம் நன்று அப்படின்னும் ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் சரியில்லை அப்படின்னும் பதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் திமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்த செயல் திட்டங்கள் எல்லாத்தையும் செயல்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு சிலர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமாம் அவங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை பதிவு செய்கிறாங்க. பதினேழு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, அவங்க வந்து ஓரளவு தான் அவங்களோட திட்டங்களை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை பதிவு செய்கிறாங்க. அதே மாதிரி நாற்பத்தி ஏழு சதவீதம் மக்கள் வந்து இல்லைங்க, திமுக வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை அப்படிங்கிற விஷயங்களை பதிவு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்விக்கும் வந்து மக்கள் பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அஇஅதிமுகவுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் கீழே வந்து அஇஅதிமுக வந்துடைய செயல்பாடுகள் வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கும் மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து தங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதில் வந்து அஇஅதிமுக குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள் வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிறது வந்து அதிமுகவில் எந்த ஒரு வளர்ச்சியும் கொண்டு வரல அப்படின்னு அறுபது பர்சன்டேஜ் மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில மக்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக என் மண் என் மக்கள் அப்படிங்கிற நடைப்பயணத்தை வந்து மேற்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செஞ்ச திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து அதிக சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னும், தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேற்கொண்ட அந்த நடைப்பயணம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய எழுச்சியெல்லாம் ஒன்றும் கொண்டு வரல அப்படின்னு ஒரு ஒன்பது சதவீதம் பேர் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற கருத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு சதவீதம் பேர் அவருடைய செயல்பாடுகள் விரும்பும்படியாக இல்லை அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சுருக்காங்க. இல்லை அவர் ரொம்பவே நல்லா செயல்பட்டுட்டு வராரு அப்படின்னு ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. அதே போல் எம்ஜிஆருக்கு நிகரான ஒரு இமேஜில் வந்து விஜய் அவர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிற கருத்துக்கு மக்கள் சொல்லியிருக்கிற பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது சதவீதம் பேர் இல்லை, அவர் வந்து எம்ஜிஆருக்கு நிகரான ஒரு ஆளாக நாங்கள் யாரும் பார்க்கல அப்படிங்கிற ஒரு பிம்பம் அப்படிங்கிறதும் மக்களால் பார்க்கப்படும். இந்த ஒட்டுமொத்த ஐபிடிஎஸ், அதாவது Indian political democratic strategy, Loyola கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்களால் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்போட முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் வந்து தி திமுக ஆட்சி அமைத்து திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிற கருத்து வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் அவர்கள் முதல்வராக ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும், தமிழக வெற்றி கழகத்தோடைய தலைவர் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையால் திமுக மற்றும் விசிக கட்சியில் வந்து நிறைய பாதிப்புகள் உண்டாகியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் முதன்மையாக இந்த கருத்து கணிப்பில் முன்வைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய அளவிலையும் சரி தேர்தல்கள் வந்துட்டாவே நம்மளுக்கு எப்படி இலவசங்கள்லாம் வந்து சேருதோ அதே மாதிரி தேர்தல் கருத்து கணிப்புகளும் எல்லாராலையும் வந்து வெளியிடப்படுது. அந்த வகையில் லயோலா கல்லூரியால் வெளியிடப்படுற இந்த தேர்தல் க கருத்து கணிப்புகளுடைய நம்பகத்தன்மை வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லும் போதும் சரி, ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லயோலா கல்லூரியுடைய கருத்து கணிப்புகள் வந்து மக்களிடையே ஒரு நம்பகத்தன்மையை பெற்றிருக்கு. ஆனால் லயோலா கல்லூரியால் வெளியிடப்படுற இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேராசிரியர் திரு ராஜநாயகம் அவர்களுடைய தலைமையில் ஒரு அணி வந்து செயல்பட்டு அவங்க தான் வந்து எப்பவுமே வந்து இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுவாங்க. ஆனால் இந்த தடவை நமக்கு வந்து இந்த கருத்து கணிப்பை நமக்கு சொல்லியிருக்கிறவங்க லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் அமைப்பு, அதை வந்து ஒருங்கிணைக்கிறவர் திரு திருநாவுக்கரசு அப்படிங்கிறவர் இதை ஒருங்கிணைச்சிட்டு வர்றார். மக்கள் சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்கள் எல்லாமே தேர்தலில் பிரதிபலிக்குமா அப்படிங்கிற விஷயங்களை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய மக்கள் மனநிலை அப்படிங்கிறது வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் மாறிக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் யாருக்கு நம்ம வாக்கு அளிக்கணும், யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் மக்கள் வந்து ரொம்பவே உறுதியாக இருப்பாங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வர வரைக்கும் இந்த கருத்து கணிப்புகளோட நாம் காத்திருப்போம். இது Needhisei, ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்.